ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியாக ஜூஸியாக ஒரு தேங்காய் பர்ஃபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு மூடி தேங்காவை துருவி மெஷர் பண்ணதில் ஒரு கப் வந்துச்சு, அதை அப்படியே சேர்த்துருக்குறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து துருவன தேங்காய்ன்றதுனால இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வறுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. நம்ம டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணாக்கா இந்த அளவுக்கு வறுக்க தேவையில்ல, கொஞ்சம் சூடு பண்ணால் போதும், இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் அளந்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காவுக்கு முக்கால் கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போது சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் நேரம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சர்க்கரை ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகிட்டு பொங்கி வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை வந்து கெட்டிப்படாமல் பார்த்துக்கணும், அதாவது கிறிஸ்டலைஸ் ஆகாத பார்த்துக்கணும். நல்லா பொங்கி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா பொங்கி வந்து கொதிச்சிட்ருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அந்த டைமில் தான் நம்ம பதம் பார்த்து வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா நுரையெல்லாம் அடங்கிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம பதம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் பொழுது நல்லா ஒரு மாதிரி குழ குழப்பாக ஊற்றணும். இதை கண்டுபிடிக்க தெரியாதவங்க இந்த மாதிரி கொஞ்சமாக தொட்டுக்கிட்டு ரெண்டு விரல் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதுவும் கரெக்டான ஸ்டேஜ் தான். இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுடலாம். இது ஒரு கம்பி பதம் தான் பார்த்து செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. தேங்காவை சேர்த்துட்டு அது கூட சர்க்கரையும் சேர்த்து ஒன்றாவே நம்ம பரட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதை நம்ம அப்புறமா பர்ஃபியாக செஞ்சுக்கலாம். இப்போது தேங்காய் பர்ஃபிக்கு தேவையான ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய்யும் ஏலக்காய் பொடியும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த பர்ஃபியோட வாசனையே செம்மையாக இருக்குங்க. இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நல்லா ஜூஸியாக ஆகிடும் அந்த தேங்காய் எல்லாமே. பாருங்கள், ஒரு மாதிரி மெல்ட் ஆகிட்டு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். வாணலில் ஓரம் ஃபுல்லுமே வந்து அப்படியே அந்த சக்கரை படியும், அதுதான் பதம். அந்த டைமில் நம்ம இறக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக தான் படிஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வச்சுருந்து இதை நம்ம ஒரு மோல்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வச்சுருக்கிற இந்த கண்ணாடி பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இது மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ மாற்றி நம்ம நமக்கு தேவையான ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இதை ஒரு ஒரு மணி நேரம் போல் அப்படியே ஆற விட்டுடலாம். தேங்காய் நல்லா வறுத்துட்டு டைரெக்டாகவே நம்ம சர்க்கரை சேர்த்து தேங்காய் பர்ஃபி செய்கிற வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை மோல்டுக்கு மாற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போவே நம்ம தேவையான ஷேப்புக்கு கீரல் போட்டு வச்சுக்கலாம். லேட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா கத்தி இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இப்படி ஆறின உடனே நம்ம போட்டு வச்சுக்கிறது நல்லது. வாங்க, இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே டீமோல்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படி கவுத்ததும் உடனே கீழே இறங்கிடும் பாருங்கள். நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கிறதுனால இது ஈஸியாக இறங்கி வந்துடும். இதை அப்படியே திருப்பி போட்டு சில்வர் லீஃப் கொஞ்சம் மேலே அப்படியே கார்னிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான தேங்காய் பர்ஃபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இது நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களே பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். அவ்வளோதான், அருமையான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. நல்லா பியூர் ஒயிட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் தேங்காயில் செஞ்ச வெள்ளை வெள்ளையர்னு தேங்காய் பர்ஃபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.